கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் 2 தீமோத்தேயு 4:7. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடவும் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்குள் விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓட வேண்டும். நம்முடைய பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு ஓட வேண்டும். நாம் விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தாமல் சுத்த இருதயமும் நல்மன சாட்சியும் உடையவர்களாய் இருக்க வேண்டும். நாம் விசுவாசத்தினால் தேவனுக்கு பிரியமானவர்களாய் இருக்கிறோம். விசுவாசத்தினால் நாம் பிழைக்கிறோம். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் பாடுகள், போராட்டங்கள் வரும்போது நாம் அவைகளைக் கண்டு பயப்படாமல் விசுவாசத்தில் உறுதியாயிருந்து பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். 1 பேதுரு 1:7 வாசிக்கிறோம். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும் என்று. நம்முடைய விசுவாசம் விலையேற பெற்றதா இருக்கிறது. இந்த விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது நமக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும். கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற அந்த சுதந்திரம் பரலோகத்தில் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. 2 தீமோத்தேயு 1:14 வாசிக்கிறோம். நம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட நற்பொருளாகிய விசுவாசத்தை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்து கொள்ள வேண்டும். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன் என்று பவுல் சொல்கிறார். நாம் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தோடு அவருடைய வசனங்களை கைக்கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட விசுவாசத்தை நாம் காத்து கொண்டு சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகி விசுவாசத்தை விட்டு வழுவி போகாமல் இருக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 6:20-21 வாசிக்கிறோம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ கொத்தி கொண்டிருக்கார்கள். நாம் இவைகளை விட்டு ஓடி நீதியும் தேவ பக்தியும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாட வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நாம் நல்ல போராட்டத்தை போராடவும், ஓட்டத்தை ஓடி முடிக்கவும், விசுவாசத்தை காத்துக்கொள்ளவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்குள்ளே விசுவாசத்தை துவக்கினவர் நம்முடைய மரண பரியந்தமும் நம்மை விசுவாசத்துக்குள்ளே காத்துக்கொள்கிறவராயிருக்கிறார். 2 தீமோத்தேயு 4:7 வாசிக்கிறோம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.